மோடியின் கனவு நனவாகிறது. வருகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா. ஆதரவு கிடைக்குமா? அமித்ஷாவின் ராஜதந்திரம் என்ன? கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மோடியின் கனவான ஒரே நாடு ஒரே தேர்தல் விரைவில் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. தலைநகர் டெல்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான 2 மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆராய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி தனது 18,626 பக்க பரிந்துரைகளை மார்ச் 14ஆம் தேதி ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பித்தது. அந்த பரிந்துரைகளை செப்டம்பர் 18ஆம் தேதி மத்திய அமைச்சரவை ஏற்றது. தற்போது மசோதாக்களுக்கான ஒப்புதலை அமைச்சரவை வழங்கியுள்ளது. 2 மசோதாக்களும் நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே அறிமுகம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. NDA கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி ஆகியன ஆதரவு தெரிவித்துள்ளன. இது குறித்து மத்திய அரசு வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தொடர்பாக கட்சிகளிடையே கருத்தொற்றுமையை ஏற்படுத்த கூட்டு நாடாளுமன்ற குழுவின் பரிசீலனைக்கு மசோதா அனுப்பப்படும். மசோதா தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விரிவான விவாதம் நடத்தப்படும். புதிய மசோதா நிறைவேற்றப்பட்டால் வரும் 2029ஆம் ஆண்டு முதல் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு கொண்டு வரப்படும். இந்த திட்டத்தை செயல்படுத்த வரும் 2026ஆம் ஆண்டு டிசம்பருக்குள் 25 மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்தி முடிக்க வேண்டும். தற்போது ஆந்திரம், ஒடிஷா, சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ் ஆகிய மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் மக்களவை தேர்தலுடன் சேர்த்து நடத்தப்படுகிறது. அதே நேரம் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, சத்தீஸ்கர், மிசோரம் ஆகிய மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் மக்களவை தேர்தலுக்கு சற்று முன்பாக நடைபெறுகிறது. இனி அனைத்து மாநில சட்டப்பேரவை தேர்தல்களும் மக்களவை தேர்தலுடன் சேர்த்து நடத்தப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவது அத்தனை சுலபம் அல்ல. மசோதாக்களை நிறைவேற்ற 2/3 பங்கு பெரும்பான்மை தேவை. மாநிலங்களவை எம்பிக்களின் மொத்த எண்ணிக்கை 245. 2/3 பங்குக்கு 164 எம்பிக்களின் ஆதரவு தேவை. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருப்பது 112 எம்பிக்கள். எதிர்கட்சிகளுக்கு 85 எம்பிக்கள் உள்ளனர். மக்களவையில் மொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை 543. 2/3 பங்குக்கு தேவை 361 எம்பிக்கள்.
பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 293 எம்பிக்கள் மட்டுமே உள்ளனர். இண்டி கூட்டணிக்கு 235 எம்பிக்கள் உள்ளனர். எனவே இரண்டு அவைகளிலும் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பெறுவது மத்திய அரசுக்கு பெரும் சவாலாக இருக்கும். எனினும் மசோதா தாக்கல் செய்யப்படும் போது அவைக்கு வந்திருந்து வாக்களிப்போரில் தான் 3ல் 2 பங்கு வாக்குகள் தேவை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே மசோதா தாக்கல் செய்யப்படும் போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் பலர் அவைக்கு வராமலேயே இருந்து பிஜேபி கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் அவைக்கு வந்திருந்து வாக்களித்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நிறைவேறிவிடும். இதற்கான ராஜதந்திர வேலைகளை அமித்ஷா அன்கோ பார்த்துக் கொள்ளும். இனி தாக்கல் செய்யப்பட உள்ள இரண்டு மசோதாக்களும் என்னென்ன கூறுகின்றன என்பதை பார்ப்போம். முதல் மசோதா மக்களவை தேர்தலுடன் சேர்த்து அனைத்து சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்துவது தொடர்பானது. மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளின் பதவிக்காலத்தை ஒரே நேரத்தில் நிறைவு செய்வது தொடர்பாக அரசமைப்பு சட்டப்பிரிவு 82A புதிதாக துணை பிரிவு 2 சேர்க்கவும், மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளை கலைப்பது தொடர்பாக சட்டப்பிரிவு 23 துணை பிரிவு 2 புதிதான துணை பிரிவுகள் 3 மற்றும் 4 சேர்க்கவும், ஒரே நேரத்தில் இரண்டு தேர்தல்களையும் நடத்துவது தொடர்பாக சட்டப்பிரிவு 327 திருத்தம் மேற்கொள்ளவும் முதல் மசோதா பரிந்துரைக்கிறது. இரண்டாவது மசோதா ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக புதுச்சேரி, டெல்லி, ஜம்மு காஷ்மீர் ஆகிய யூனியன் பிரதேசங்கள் தொடர்புடைய சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பானதாகும். ஒரே நேரத்தில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கு தேர்தல் நடத்திய பிறகு இந்தியா முழுவதும் உள்ள நகராட்சி மற்றும் கிராம பஞ்சாயத்துகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு அரசமைப்பு சட்டத்தில் 324A என்கிற புதிய பிரிவை சேர்க்க வேண்டும். இந்த சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள 50% மாநில சட்டப்பேரவைகளின் இசைவு அவசியம். அதே நேரம் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவதற்கு மாநிலங்களின் சம்மதம் தேவையில்லை. எனவே இப்போதைக்கு மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கான தேர்தலை மட்டும் ஒரே நேரத்தில் நடத்துவதற்கான அரசமைப்பு சட்ட திருத்த மசோதாக்களை அறிமுகம் செய்ய முடிவெடுத்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இனி ராம்நாத் கோவிந்த் கமிட்டி முன்வைத்திருக்கும் பரிந்துரைகளை பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தலை இரண்டு கட்டங்களாக செயல்படுத்த வேண்டும். முதல் கட்டமாக மக்களவைக்கும் சட்டப்பேரவைக்கும் ஒரு சேர தேர்தலை நடத்துவது. இரண்டாம் கட்டமாக பொது தேர்தல் நடந்த 100 நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிப்பது.
முதன்முறையாக ஒரே நேரத்தில் மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களை மேற்கொள்ளும் போது மக்களவை தேர்தல் தேதிக்கு ஏற்ப மற்ற பேரவைகளின் பதவிக்காலத்தை குறைக்கவோ நீட்டிக்கவோ வழிவகை செய்யப்பட வேண்டும். அதற்கான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தொங்கு மக்களவை ஏற்பட்டாலோ, மத்திய அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றாலோ மீதமுள்ள மக்களவையின் பதவிக்காலத்துக்கு புதிய தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அனைத்து தேர்தல்களுக்கும் பொதுவான ஒரே வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்த 18 சட்ட திருத்தங்கள் தேவைப்படும். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மட்டும் 5 சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பல தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவதால் அதற்கேற்றவாறு 2 மடங்கு கூடுதல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். கூடுதல் பணியாளர்கள், கூடுதல் பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையம் தயாராக இருக்க வேண்டும். இவையெல்லாம் ராம்நாத் கோவிந்த் கமிட்டி பரிந்துரைத்திருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்களாகும். சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் என்ன நன்மை அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இந்தியாவில் ஆண்டுதோறும் ஏதோ சில மாநிலங்களில் தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறது. இதனால் அரசியல்வாதிகள் தேர்தலைத்தான் கவனிக்கின்றனரே அன்றி வளர்ச்சி பணிகளை கவனிப்பதில்லை. அண்மையில் கூட மகாராஷ்டிரத்திலும் ஜார்க்கண்டிலும் தேர்தல் நடந்தது. அதற்கு முன்பு ஹரியானாவிலும் ஜம்மு காஷ்மீரிலும் தேர்தல் நடந்தது. இவ்வாறு தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் தேர்தல் நடத்தை விதிகள் அமல் செய்யப்படுகின்றன. அதனால் குறிப்பிட்ட காலத்துக்கு கொள்கை முடிவுகளை மாநில அரசுகளால் எடுக்க முடிவதில்லை. இதனால் மாநிலங்களின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. தொடர்ந்து நடக்கும் தேர்தல்களால் தேர்தல் செலவு அதிகரிக்கிறது. அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவதால் அவர்கள் துறையில் அவர்களது சேவை தொடர்ந்து கிடைப்பது தடைப்படுகிறது. இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம் தேவை. அனைத்து தேர்தல்களையும் ஒருங்கிணைத்து ஒரே சமயத்தில் நடத்தி முடித்து விட்டால் மீதி உள்ள 5 ஆண்டுகளும் நாட்டு வளர்ச்சியில் கவனம் செலுத்தலாம். தேர்தல் சமயத்தில் அரசியல், மற்ற நேரத்தில் வளர்ச்சி பணி என்று கவனம் செலுத்த முடியும். இதனால் தேர்தல் செலவு குறையும், வாக்குப்பதிவு அதிகரிக்கும். 1951 முதல் 67ஆம் ஆண்டு வரை மக்களவைக்கும் சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தான் தேர்தல் நடந்தது. அப்போது சில மாநில அரசுகளை காங்கிரசின் மத்திய அரசு கலைத்ததால் இந்த நடைமுறை சீர்குலைந்தது. இந்திரா காந்தி மட்டும் 50 முறை மாநில அரசுகளை கலைத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வாறு மாநில அரசுகள் கலைக்கப்படாமலே இருந்திருந்தால் இன்று வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இந்தியாவில் நடைமுறையில் இருந்திருக்கும். அதனை சீர்குலைத்தது காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசுகள். சரி, இந்த திட்டத்தை எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கின்றன. என்ன காரணம்?
அவங்க வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை அவற்றின் பதவிக்காலத்துக்கு முன்பாகவே கலைப்பது மக்களின் தீர்ப்புக்கு எதிரானது. இது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஒரே நேரத்துல மக்களவை தேர்தலுடன் சேர்த்து சட்டப்பேரவை தேர்தலை நடத்துவது அப்படிங்கிறது தேசிய கட்சிகளுக்கு தான் சாதகமா அமையும். மாநில அளவிலான சிறிய கட்சிகளால் தாக்கு பிடிக்க முடியாது. இது அவங்க சொல்ற ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்துக்கு இது எதிரானது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல இது எந்த அளவுக்கு சரின்னு பார்ப்போம். இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை அவற்றின் பதவிக்காலத்துக்கு முன்பே கலைப்பது மக்களின் தீர்ப்புக்கு எதிரானது அப்படின்னா ஒரு முறை தான் கலைக்க போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மாநில அரசுகள் கலைக்கப்படுவதுங்கிறது ஒரே ஒரு டயத்துல மட்டும்தான் நடக்க போகிறது. அது எப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல் செய்யப்படுகிறதோ அந்த ஒரு டயத்துல மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ரெகுலரைஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இனி எப்ப தேர்தல் நடந்தாலும் இந்தியால மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளும் ஒரே டயத்திலே அப்படியே தேர்தல் நடக்கும். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான். இன்னொன்னு, இந்த ஃபர்ஸ்ட் டைம் அப்படி நடக்கிறப்போ எத்தனையோ பிஜேபி தலைமையிலான மாநில அரசுகளும் கலைக்கப்பட வேண்டியிருக்கும். அதை மறந்துடக்கூடாது. இப்ப தேசத்துக்காக தன்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டாலும் பரவாயில்லைன்னு பிஜேபி நினைக்கிற போது மற்ற மாநில கட்சிகள் ஏன் அப்படி நினைக்க கூடாது? மற்ற எதிர்கட்சிகள் ஏன் அப்படி நினைக்க கூடாது? இது ஒரு சிறிய தியாகம், ஒரே ஒரு முறை செய்ய போகிற ஒரு தியாகம், அதை செய்ய வேண்டியதுதானே நாட்டு நலனுக்காக. கலைக்கப்படுகிற போது பிஜேபி அரசுகளும் தானே கலைக்கப்படும். அதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லையா? அப்படிங்கிறப்போ அதே போல எதிர்கட்சிகள் இந்த தேசத்துக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே. அப்புறம் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ரெண்டாவது ஆர்குமெண்ட், ஒரே நேரத்துல மக்களவை தேர்தலோட சேர்த்து சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடத்தினால் அது தேசிய கட்சிகளுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு. சரி, அப்படி பார்த்தால் தேசிய கட்சின்னா காங்கிரஸ் கூட தான் தேசிய கட்சி, அதுக்கும் சாதகமா தானே இருக்கும். அப்படி புரிஞ்சுக்கலாம்ல. சோ இன்னைக்கு எதிர்கட்சிகளே ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. என்னன்னா, தேசிய கட்சின்னு சொன்னாலே இது பிஜேபி மட்டும்தான் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதை அவர்களே அவர்களை அறியாமல் ஒப்புக்கொள்ளுகிறார். சரி, ரெண்டாவது, இந்த ஆர்குமெண்ட் எந்த அளவுக்கு சரி? உண்மையில மக்களவையோட சேர்த்து சட்டப்பேரவை தேர்தல் நடத்தினா தேசிய கட்சிக்கு தான் சாதகமா இருக்குமா? ஒரு நல்ல உதாரணம் ஒண்ணு சொல்றேன். 2019 ஒடிஷால தேர்தல் நடந்தது. ஒரே நாள்ல தான் மக்களவைக்கும் ஒடிஷாவுடைய சட்டப்பேரவைக்கும் சேர்ந்து தேர்தல் நடத்தப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் அங்க இருக்கக்கூடிய 21 தொகுதிகளில் 8 தொகுதிகளை பிஜேபி கைப்பற்றியது.
ஆனால் சட்டப்பேரவை தேர்தல் வர்றப்போ 20 21 தொகுதிகளை தான் அது கைப்பற்றியது. ரொம்ப மோசமாக பிஜேபி ஸ்கோர் பண்ணியது. அதே நேரத்துல மக்களவை தேர்தலில் அந்த அளவுக்கு சோபிக்காத நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதாதளம் சட்டப்பேரவை தேர்தலில் அமோகமாக வெற்றி பெற்றது. இது எப்படி சாத்தியமானது? ஒரே டயத்துல தானே தேர்தல் நடந்தது. சோ ஒரே டயத்துல தேர்தல் நடந்து ரெண்டு விதமான ரிசல்ட் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒடிசா தேர்தலின் போது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 2 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருந்தன. மக்களவை தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு ஒன்று, சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒன்று. இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துல வாக்களித்த அதே வாக்காளர் தான் அந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்திலும் வாக்களித்தார். ஆனால் ரெண்டும் ஒரே விதமா வாக்களிக்கல, வெவ்வேறு விதமாக வாக்களித்திருக்கிறார். சோ எந்த தேர்தல் எதற்கானது, யாருக்கானது அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கிறது. இன்னைக்கு மீடியாக்களுடைய யுகம், மக்கள் அத்தனை பேர் ரொம்ப வெல் இன்ஃபார்ம்டா இருக்காங்க. மக்கள் அளவுக்கு வெல் இன்ஃபார்ம்டா இல்லாதவர்கள் யாருன்னா அரசியல்வாதிகள் மட்டும்தான். மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால நீங்க எத்தனை தேர்தலை சேர்த்து நடத்தினாலும் மக்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு விதமாக வாக்களிப்பார்கள். சோ ஒரே நேரத்துல இந்த தேர்தல் நடந்தால் தேசிய கட்சிகளுக்குத்தான் ஆதாயம் அப்படின்னு சொல்றவங்க யாரா இருப்பாங்கன்னா மக்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், இல்லாட்டி மக்களை முட்டாள்கள் நினைக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அவ்விதமாக சொல்லுவார்கள். நான் பாரத மக்களை அறிவாளிகள் என்று கருதுகிறேன். அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று சொல்லுகிறேன். சரி, அதுக்கப்புறம் இன்னொரு ஆர்குமெண்ட், இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானது. சரி, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுதான் 1951ல இருந்து 67 வரைக்கும் இப்படித்தான் நடந்தது. அப்ப காங்கிரஸ் மத்தியில இருந்தது. அப்ப இவ்விதமாகத்தானே தேர்தல் நடந்தது. அப்பனா அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக நடந்து கொண்டது அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்ல வருகின்றனவா? ஏன்னா இந்த ஆர்குமெண்ட்டை ஸ்டாலின் அவர்களே முன்வைக்கிறார். இன்னைக்கு ஸ்டாலினோட காங்கிரஸ் கூட்டணி கட்சியாக இருக்கிறது. அப்படின்னா 51ல இருந்து 67 வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்ததே, இப்போ அது குறித்து ஸ்டாலினுடைய கருத்து என்ன? கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு நடந்து கொண்டது அப்படிங்கிறத ஸ்டாலின் சொல்ல வருகிறாரா? எதிர்கட்சி தலைவர்கள் சொல்ல வருகின்றனரா? அதனால இந்த ஆர்குமெண்ட்ஸ் எதுவும் எடுபடாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தே தீரும். அது வர்றதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிக்கல், 3ல் 2 பங்கு பெரும்பான்மை மக்களவையிலையும் மாநிலங்களவையிலும் கிடைத்தாக வேண்டும் அப்படிங்கிறது தான். அதை எப்படி மேனேஜ் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ 370 அப்ரகேஷனை திடுதுப்புன்னு கொண்டு வந்தாங்க. பிரமாதமான முறையில அதுக்கு வாக்குகள் கிடைத்தது. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஸ்கோர் பண்ணாங்க.
அதே போல இதுக்கும் ஏதோ ஒரு வழி வச்சிருப்பாங்க. அதாவது நிச்சயமா 3ல் 2 பங்கு வாக்குகளை பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மோடிக்கு இல்லாது இருந்தால் இந்த மசோதாவையே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மசோதாக்களை கொண்டு வராங்க அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? 3ல் 2 பங்கு பெரும்பான்மை நம்மால் பெற முடியும் என்று மோடி நம்புகிறார். அப்படி பெறுவதற்கான செயல் திட்டங்களை அமித்ஷா வைத்திருக்கிறார் என்று பொருள். அது என்ன செயல் திட்டம்? அது அந்த மசோதா வாக்கெடுப்புக்கு விடப்படுகிற போது நமக்கு தெரியும். அது வரைக்கும் அது தேவ ரகசியம்.
அதென்ன தேவ ரகசியம்?
ஏங்க அதுதான் தேவ ரகசியம்னு சொல்லிட்டு அப்புறம் அது என்னன்னு கேட்டா, ரிஷி மூலமும் நதி மூலம்லாம் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாதுங்க. அதாவது நான் இதுக்கு முன்னால ஒன்று சொல்லியிருக்கேன், அவைக்கு வர வேண்டிய எதிர்கட்சி எம்பிக்கள் அவைக்கு வராமலே இருந்து, ஆனால் பிஜேபி கூட்டணியை சார்ந்த அத்தனை எம்பிக்களும் அவையில ஆஜராக இருந்தாலே இந்த மசோதா நிறைவேறிடும். அப்போ ஏராளமான எதிர்கட்சி எம்பிக்கள் வராமலும் போகலாம். அப்படி வராமல் செய்வதற்கான சில ராஜதந்திரங்கள் மேற்கொள்ளப்படலாம். இப்போ 370 அப்ரிகேஷன் தொடர்பா மசோதா திடீர்னு தாக்கல் பண்ணாங்க. அந்த டயத்துல காங்கிரஸை கந்தல் கந்தலாச்சு. காங்கிரஸை சார்ந்த பலர் அதை ஆதரித்தார்கள். காங்கிரஸ் தலைமையினால ஒரு நிலைப்பாட்டை அன்னைக்கு எடுக்கவே முடியல, அமைதி காத்தது. காங்கிரஸ்ல ஒரு சிலர் எதிர்த்தார்கள், பலர் ஆதரித்தார்கள். காங்கிரஸ் மிக மூத்த தலைவரான சுனில் சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரி மகன், வெளிப்படையாக வரவேற்றார். அதே போல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நாட்டு நலன் கருதி வரவேற்க தயாராக உள்ள எத்தனையோ எதிர்கட்சி எம்பிக்கள் இருக்கிறார். அவர்கள் இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். சோ அந்த விதமான கருத்துடையவர்கள் யார் அப்படிங்கிறது தொடர்பா ஒரு பட்டியல் நிச்சயமா அமித்ஷாட்ட இருக்கும். அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி வாக்களிக்கணுங்கிறது இல்ல, வராமல் இருந்தாலே போதும், மசோதா வந்துவிடும். அதனால அது எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறது அமித்ஷா அன்கோக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஒன்னை மட்டும் உறுதியா சொல்றேன், 3ல 2 பங்கு மெஜாரிட்டி தேவை நமக்கே தெரியறப்போ மோடிக்கு அமித்ஷாவுக்கும் தெரியாதா? அது தெரிஞ்ச நிலையில தான் இந்த மசோதாவை இறக்கி விடுறாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? நிச்சயமா இந்த மசோதா நிறைவேறும் அப்படின்னு நம்புறாங்க. அப்படி நிறைவேற்றுவதற்கான சில வழிகளை அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். அன்னைக்கு மசோதா தாக்கல் செய்யப்படுறப்ப நமக்கு எப்படிங்கிறது புரிஞ்சிடும்.
அன்னைக்கு எத்தனை பேர் வரலைன்னு புரிஞ்சுக்கலாம். வந்திருந்தவங்கள எத்தனை பேரு கட்சியினுடைய கொறடா உத்தரவு மீறி வாக்களிக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நிறைய நடக்கும் பாருங்க. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.